மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோன்னா, இந்த பாக்ஸ் தான் வந்து steam box, அதாவது நீராவி குளியல் சிகிச்சைக்காக பயன்படுத்தக்கூடிய steam box. இப்போ நம்ம சிகிச்சைக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்லாம் முடித்து இந்த மாதிரி உள்ளே உட்காந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதாவது நீராவி கொடுப்போம். வருமானம்லாம் முடிச்சதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இது வந்து இந்த வசதி உங்களுக்கு எல்லாத்தினாலையும் முடியாது அப்படிங்கிறத தாண்டி பக்கத்தில் இது கிடைக்காது. எல்லாத்தினாலையும் முடியாது அப்படிங்கிறது பக்கத்தில் அந்த வசதி இருக்காது அப்படிங்கிறனால எல்லாத்தினாலையும் முடியாது அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, நீங்கள் பெருசாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டீம் பாக்ஸுக்குள்ள தான் போய் நீங்கள் ஸ்டீம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படிங்க வாங்க. இதில் வந்து நிறையா ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு 10-15 வகையான ஹெர்பல்ஸ் இந்த இதுக்குள்ளே போட்டு இதிலிருந்து வரக்கூடிய ஸ்டீம் வந்து உள்ளே விட்டு அவர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவருக்கு அந்த ஸ்டீம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களால் அது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி கையில் பக்கத்தில் கிடைக்கக்கூடிய ஹெர்பல்ஸ் எதாக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து இந்த திருநீற்று பத்தினி, துளசி, வேப்பந்தழை, நொச்சித்தழை, நொச்சிலேயே 2 வகையான நொச்சி, தும்பை இப்போ சீசன், இந்த கவில் தும்பை, தும்பை அதெல்லாம் சீசன். இந்த சீசனில் உங்களுக்கு பக்கத்தில் என்ன மூலிகை இருக்குதோ அந்த மூலிகை உபயோகப்படுத்தி சின்ன பாத்திரத்தில் நீங்கள் ஆவி பிடிக்கிறது நீங்கள் ட்ரை பண்ணலாம். தலைவலி இருந்தாலும் சரி, இல்லை காய்ச்சல் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஆவி பிடிக்கிற அந்த சிகிச்சையை நீங்கள் வீட்லேயே செஞ்சீங்கன்னா சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான தொல்லை சரியாகும். இந்த கொரோனா சமயத்தில் நாம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த தொண்டை அடைச்சிக்கூடாது, மூக்கு கிளியராக இருக்கணுங்கிறதுக்காக நாம் நிறையா ஹெர்பல்ஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருப்போம். அதை ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மழைக்காலம் பனிக்காலத்தில் இந்த தலைவலி, சளி இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நீங்கள் சீக்கிரம் வெளிவர முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் பாதுகாப்பாக ட்ரை பண்ணுங்கள்.